இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் ரயில் நிலையம். ராமநாதபுரத்துலேருந்து மண்டபம் வரைக்கும் நம்ம ஒரு சின்ன ட்ராவல் பண்ண போகிறோம். வித் எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். வாங்க போவோம். நம்ம வந்து ஹூப்ளி ட்ரெயினோட எம்டி ரேக் வந்து கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா வந்து தேர்டு பிளாட்ஃபார்மில் பார்த்திங்கன்னா கூட்ஸ் ட்ரெயின் நிற்கும். இப்போ வந்து மதுரை ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் மதுரை பேசஞ்சர் வரும். அப்புறம் வந்து சென்னை ட்ரெயின் வரும், அப்புறம் திருச்சி ட்ரெயின் வரும். அதனால் வந்து இங்கே இடம் ஃபெசிலிட்டி இல்லைங்கிறதுனால பரமக்குடி கொண்டு போயிட்டாங்க அந்த வண்டியை. அதே மாதிரி எப்பயுமே வந்து ராமேஸ்வரம் மதுரை பேசஞ்சர் வந்து ராம்நாட்டில் தான் இருக்கும். சண்டேஸ் மட்டும் இட நெருக்கடினால என்ன பண்ணிட்டாங்கன்னா உச்சிப்புளி கொண்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம பின்னாடி பார்த்திங்கன்னா மதுரை வண்டிக்கு போகிற கூட்டம் தான். ஆனால் வந்து வண்டி இனிமேல் தான் வரும். ராமநாதபுரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து அமிர்த் பாரத் ஸ்கீமில் வந்து மேம்படுத்துகிறாங்க. பார்த்தோம்னா வெஹிக்கிள் பார்க்கிங் ஷெட்டு வந்து போட்டாங்க ஒரு சைடு மட்டும். இங்கே புதுசாக கட்டடம் கட்டுற பணி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ராமநாதபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு டவர் கார் ஷெட் வந்து கட்டியிருக்காங்க. இன்னும் வந்து ஒர்க் முடியலை. நேராக பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா, அதான் டவர் கார் ஷெட்டு. இன்னும் வந்து ஓப்பன் ஆகலை. ராமநாதபுரம் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் எலக்ட்ரிஃபைடு பண்ணியிருப்பாங்க. ராமேஸ்வரம் பண்ணாமல் இருப்பாங்க. காரணம் என்ன, மண்டபம் வரைக்கும் பண்ணாமல் இருப்பாங்க. காரணம் என்னென்னா நடுவில் வந்து ஒரு நேவி ஏர் ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஏர் ஸ்டேஷன் வந்து விரிவாக்கம் பண்ணுறதுக்காண்டி இடம் கேட்டிருந்தாங்க. அதனால் பண்ணலை. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்சமயம் வந்து அதில் இருந்த வழித்தடத்துல பாதை அமைச்சிட்டு வேறு ஒரு இடம் வந்து ரயில்வே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ட்ராக்கை வந்து மாற்றி கொண்டு போகணும். உச்சப்புளிங்கிற ஊர்லேருந்து வாலாந்தரை கொண்டு வரணும். வாலாந்தரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு அது முடிய 2 வருஷம் ஆகும். அதனால் வந்து இந்த இடத்துல இப்போ இருக்கிற வழித்தடத்துல வந்து ட்ராக் அமைக்க போகிறாங்க. அதுக்கான வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆகிரும், ஸ்டார்ட் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இது நவம்பர் மாதம் சிஆர்எஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படியே அந்த எலக்ட்ரிஃபைடு ஒர்க்கு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ட்ரெயின் வந்துருச்சு. 20 மினிட்ஸ் டிலேவில் ராமநாதபுரம் ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1க்குள்ளே என்ட்ரு ஆகிட்டுருக்கு. ஓகே, நம்ம ட்ரெயின் ராமநாதபுரத்தில் வந்து எடுத்துட்டாங்க. நான் நினச்சேன் மதுரை ட்ரெயின் வந்தோன்னே தான் எடுப்பாங்கன்னு. ஆனால் வந்து எடுத்துட்டாங்க. உச்சிப்புளி கிராசிங்காக தான் இருக்கும் கண்டிப்பாக.